தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். தனுசு ராசிக்காரர்கள் உடல் பயிற்சி செய்யுங்கள், ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள், தேவைப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ளுங்கள். நாலாவது வீட்டில் சனி வாரார், அது கொஞ்சம் கூடாது. குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கோ. ஊருக்காக வாழாதீர்கள், உங்களை பற்றி நீங்கள் யோசித்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்காக எந்த காரியத்தையும் செய்ய போகாதீர்கள். திருமண விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை குறையும், திருமணம் கைகூடும். வெளிநாட்டுக்கு போக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு. மார்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்பட்டால் கவனமாக இருங்கோ. குடும்பத்தில் தேவையற்றோரின் தலையீட்டை தவிர்த்து விடுங்கள். வயிறு சம்பந்தமான நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. நரம்பு சம்பந்தமான நோய் விஷயத்தில் கவனமாக இருங்கோ. தாய் தந்தையர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். பெற்றோர்களை கவனித்து கொள்ளுங்கோ. முக்கியமாக அம்மாட உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். மூன்றுல ராகு இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு.